ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நோய்களுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய புள்ளிகளை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பெருங்குடல் சக்தியோட்ட பாதையில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான புள்ளிகள். இந்த புள்ளியில் நம்ம தூண்டுனா என்னென்ன நோய் குணமாகும், இது எந்த சமயத்தில் நம்ம உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு விளக்கம் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்க. ஏற்கனவே நம்ம வந்து பஞ்சபூத புள்ளி பார்த்துட்டோம். இப்போ வந்து உபரி புள்ளி பார்த்துட்டோம். இப்போ இந்த உப இந்த பஞ்சபூத புள்ளியிலையும் உபரி புள்ளியிலையும் இருக்கக்கூடிய சிறப்பான புள்ளிகள், இது ரொம்ப முக்கியமான புள்ளிகள் பார்த்தீங்கன்னா எல்ஐ ஃபோர் ஃபஸ்ட்டு இருக்கிறது எல்ஐ ஃபோர். இந்த ஆள்காட்டி விரலுக்கும் பெருவிரலுக்கும் ரெண்டும் சேர்ற இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும். இப்படி கையை வச்சிங்கன்னா ஒரு சதமேடு இருக்கும், பிரிச்சிங்கன்னா அந்த இடம் பள்ளமாக இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐ ஃபோர். இந்த எல்ஐ ஃபோர் வந்து சக்தி மூல புள்ளின்னு பேர், சோர்ஸ் பாயிண்ட். இந்த பாயிண்ட்ல நீங்கள் நீடில் கொடுத்தீங்கன்னா தீவிர பெருங்குடல் பிரச்சனைக்கு உடனடியான நிவாரணம் கொடுக்கும். ஏதாவது பெருங்குடல் தீவிரமான பிரச்சனை இருந்ததுன்னா உடனே நிவாரணம் கிடைக்கும் இந்த எல்ஐ ஃபோர். இந்த எல்ஐ ஃபோர் இது வந்து முகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு இது ஒரு தூர புள்ளி, டிஜிட்டல் பாயிண்ட். முகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த புள்ளியில் கொடுத்தீங்க அப்படின்னா இது உடனே கேட்கும். அடுத்தது எல்ஐ ஃபோர் வலி நிவாரண புள்ளி. இது வந்து உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து வலிகளுக்கும் இது ஒரு வலி நிவாரண புள்ளி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்ஐ சிக்ஸ். எல்ஐ சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணிக்கட்டு ரேகை முடிகிற இடம் சொன்னேன் இல்லையா, எல்ஐ ஃபைவ். இந்த எல்ஐ ஃபைவ்லேருந்து மூணு சுன் மேலே, மூணு சுன் அப்படின்னா பாருங்க, இது ஒரு சுன், ரெண்டு சுன், மூணு சுன், ஒரு மூணு இன்ச்சுன்னு சொல்லுவான். ஆனால் இன்ச்சு கணக்கில் நம்ம போட முடியாது, இந்த அளவு கணக்கில் நம்ம இந்த ரேகை அளவு கணக்கில் போட்டுக்கலாம். இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா மூணு சுன் மேலே, மூணு சுன் மேலே இருக்கிறது எல்ஐ சிக்ஸ். இது லியோ கனெக்டிங் பாயிண்ட். இது வந்து பெருங்குடல் தீவிரமான பிரச்சனைக்கு இந்த லியோ கனெக்ட் சாரி நுரையீரல் தொந்தரவுக்கு இந்த லியோ கனெக்டிங் எல்ஐ சிக்ஸ் வந்து லியோ கனெக்டிங் பாயிண்ட். இது வந்து நுரையீரலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தொந்தரவுக்கு ரொம்ப முக்கியமான பிரச்சனைக்கு இந்த L I six Leo connecting point, அதாவது பெருங்குடல் கூட பெருங்குடலும் நுரையீரலும் ஒரு கனெக்ட் ஆகக்கூடிய இந்த புள்ளி எல் எல்ஐ சிக்ஸ். இதில் கொடுத்தீங்க அப்படின்னா நுரையீரல் தொந்தரவுக்கு கேட்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சுண்ணு மேலே, அப்படியே ரெண்டு சுண் மேலே வச்சிங்கன்னா எல்ஐ செவன். இது வந்து பார்த்தீங்கன்னா தீவிர நோய்க்கான புள்ளி. தீவிரமான ஏதாவது ஒரு நோய் இருக்குது பெருங்குடல் அப்படின்னா இந்த புள்ளியை பயன்படுத்துகிறோம். இது வந்து ஸ்கிளப் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது பெருங்குடலில் ஏற்படக்கூடிய தீவிரமான பிரச்சனைக்கு இது ஒரு அற்புதமான புள்ளி.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐ லெவன். எல்ஐ லெவன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பாருங்க, இப்படி கை மடக்குனீங்க அப்படின்னா அந்த மடிப்பு ரேகை முடிகிற இடத்துல இப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முடிகிற இடத்துல எல்ஐ லெவன் இருக்கு. இந்த எல்ஐ லெவன் வந்து உடலை சமன்படுத்தும் புள்ளி. உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன இருந்ததுன்னா சமநிலை கொண்டுட்டு வரும் இந்த புள்ளி. நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை அப்படின்னா இந்த பாயிண்ட் நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். தொற்று நோய், நாளமில்லா சுரப்பி பிரச்சனைக்கு இது ரொம்ப அற்புதமான புள்ளி. நோய் உடம்புல வந்து ஏதாவது நோய் தொற்று ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் நாளமில்லா சுரப்பி, தைராய்டு, இந்த மாதிரி நாளமில்லா சுரப்பிக்கு இது வந்து அற்புதமான ஒரு புள்ளி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐ ஒன். எல்ஐ ஒன் எங்கே இருக்குது? ஆள்காட்டி விரல் நகைக்கண்ணுக்கு கீழே ஜீரோ பாயிண்ட் ஒன் சுன் கீழே நான் சொன்னேன் வெளிப்புறம், இது எல்ஐ ஒன். அடுத்தது இந்த மூக்குக்கு வெளிப்புறம், மூக்குக்கு வெளிப்புறம் இது வந்து எல்ஐ டுவெண்ட்டி. இந்த எல்ஐ ஒன் எல்ஐ டுவெண்ட்டி இது ரொம்ப முக்கியமான புள்ளி, அவசர கால புள்ளி, எமர்ஜென்சி பாயிண்ட். ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருக்குது, உடனே ஒருத்தன் வந்து திடீர்னு மயக்கம் போட்டான், வாந்தி வருது, பேதி ஆகுது, மூக்கடைச்சிக்கிச்சு, இல்லைன்னா திடீர்னு ஒரு மலச்சிக்கல். மலச்சிக்கல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து நாள் நாள் போகல மலச்சிக்கல் அதிகமாகிட்டே வருது, அது வேற. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, இன்னைக்கு திடீர்னு எனக்கு மோசமே போலலாம் அடைச்சிக்கிச்சு அப்படின்னா இந்த point L I one L I twenty உடனே கேட்கும், கிளியர் ஆகும், மலச்சிக்கல் கிளியர் ஆகும். இந்த மாதிரியான இது வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி பாயிண்ட், இதை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ரொம்ப இந்த எல்ஐ பெருங்குடல் சக்தி ஓட்ட பாதையில் இருக்கக்கூடிய சிறப்பு புள்ளிகள், அதனுடைய குணங்கள், அது நோய் தீர்க்கும், என்னென்ன நோய் தீர்க்கும் அப்படிங்கிறத பற்றியும் உங்களுக்கு வந்து நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கங்க. நாளைக்கு வந்து நம்ம அடுத்த சாப்டருக்கு போகலாம். இந்த சக்தி ஓட்ட பாதை, அதாவது காற்று மூலகத்தில் இன்னையோட முடியுது. அடுத்தது மண் மூலகத்துக்கு நம்ம போகலாம். ஹரே கிருஷ்ணா.